வணக்கம் பிரதர். காலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளியான உங்களுடைய ஆர்டிக்கல் பெரிய வைரல் ஆச்சு. நேஷ்னல் சாம்பிள் சர்வே ஆஃபீஸ் நடத்திய ஆய்வில் வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் per capita expenditure அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஆர்டிக்கலில் நீங்கள் எழுதியிருந்தீங்க. அது அந்த சாம்பிள் சர்வே ஆஃபீஸ் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. இந்த ஆய்வினுடைய ஹைலைட்ஸ்னால் என்ன?
அதாவது இந்தியாவில் ஒன் ஆஃப் the ஹையஸ்ட்டாக இருக்குது தமிழ்நாடு. ஒரு சில மாநிலங்கள் வந்து தமிழ்நாடோட கூட இருக்குது, குறிப்பாக அர்பன் ஏரியாஸில். But urban area, rural area ரெண்டுலேயுமே அதிக அளவுக்கு செலவீனம் இருக்கிறதுல வந்து தமிழ்நாடு வந்து ஒன் ஆஃப் the ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த சர்வேயோட ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த மந்த்லி கன்ச per capita consumption expenditure அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குடும்பம் சராசரியாக வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, மொத்த செலவு டிவைடட் பை the அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மாதிரியான செலவு பண்ணி ஒரு மாநிலத்தில் இது இது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கிடுறாங்க. இந்த கணக்கீட்டில் பார்த்திங்கன்னா அர்பன் ஏரியாஸ்லேயும் சரி ரூரல் ஏரியாஸ்லேயும் சரி தமிழ்நாடு வந்து இந்த சார்ட்டில் டாப்பில் இருக்குது. அமாங் the top states இந்தியாவில் இருக்கக்கூடியதில். இப்போ பார்த்திங்கன்னா ரூரலில் வந்துட்டு மாதம் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா செலவு பண்ணுற மாதிரியும், அர்பன் ஏரியாஸில் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற ஒரு கணக்கீடு இருக்குது. அதே மாதிரி இந்த அர்பன் ரூரல் டிஃப்ரென்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த அர்பன் ஏரியாஸில் பண்ணுற செலவுகளுக்கும் ரூரல் ஏரியாவில் பண்ணுற செலவுகளுக்கும் இடையான வித்தியாசம் வந்து நாற்பத்தி நாலு சதவீதமாக இருக்குது. இப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா அது தேசிய சராசரி எவ்வளோன்னு பார்க்கும்போது தான் புரியும். தேசிய சராசரி வந்துட்டு இங்கே வந்து எழுபத்தோரு பர்சன்டேஜில் இருக்குது அர்பன் ரூரலுக்கான டிஃப்ரென்ஸு. அதே தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது. அதை வந்து ரொம்பவும் இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியாது, ஆனால் ரொம்பவும் குறைவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு தேசிய சராசரியில் ஒரு ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹவுஸ் ஹோல்டு வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா செலவு பண்ணுறாங்க. ஒரு அர்பன் ஏரியாவில் இருக்கவங்க, நகர்ப்புறத்தில் இருக்கவங்க ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா செலவு பண்ணுறாங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது நேஷ்னல் ஆவரேஜை விட மிகவும் அதிகம். அதே மாதிரி ஒன் ஆஃப் the leading ஸ்டேட்டாக இருக்குது.
இப்போ நகரங்களில் இருக்க மாதிரி கிராமப்புறங்கள்லையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் செலவு பண்ணுறாங்க. அந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
அதே மாதிரி இப்போ அந்த தேசிய அளவில் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபார் அஹெட் அப்படின்றது உங்களுடைய ரைட்டிங்காக இருந்தது.
ம் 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 ம்
இப்போ குறிப்பாக அந்த per capita income, per capita expenditure, தனிநபர் வருமானம், தனிநபர் செலவினம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ இந்த டேட்டா அப்படின்றது எதுக்காக எடுக்கப்படுது? இந்த டேட்டாவுடைய முக்கியத்துவம் என்ன?
இந்த டேட்டா வந்து பல்வேறு பர்பஸ்க்காண்டி எடுப்பாங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா, பணவீக்கத்தோட அளவு வந்து எவ்வளோ அப்படின்னு குறியிடுறதுக்கு வந்துட்டு ஒரு basket of goods and service அளவு பண்ணுவாங்க.
பணவீக்கம்
அப்போ அந்த பேஸ்கெட்டில் என்னென்ன ஐட்டம் இருக்குது, அதில் எவ்வளோ விலை இருக்குது, அந்த மாதிரியான டேட்டா எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சர்வே ஹெல்ப் பண்ணும். பட் அது மட்டும் இல்லை, இப்போது நம்ம நாட்டில் வந்து இன்கம் டேட்டா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சரியான டேட்டா நமக்கு அவைலபிளாக இல்லைங்கும் போது இந்த மாதிரி டேட்டாவை எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ப்ராக்ஸியாக வச்சுக்கலாம். அவங்களோட வருமானத்திற்கு பதிலாக இந்த டேட்டா வச்சு அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையும் அவங்களுடைய பாவர்ட்டி, அதாவது வறுமை போன்ற சூழ்நிலைகளை வந்து நம்ம எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க.
எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்றதை வச்சு நம்ம வந்து அவங்க எவ்வளோ வருமானம் அவங்களுக்கு வரும் பெர் மந்த் அப்படின்றத ஓரளவு கணக்கிட முடியும் அப்படின்றாங்க.
ஆமாம் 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 தோராயமாக கணக்கிட முடியும்.
இப்போ இந்த சர்வே அப்படின்றது தோராயமாக எவ்வளோ சாம்பிள்ஸில் எடுப்பாங்க?
இப்போ இந்த சர்வேவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சாம்பிள் சைஸ் வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு உள்ளதாக இருக்குது மொத்த தமிழ்நாட்டில். ஸோ இது சொல்கிற மாதிரி இது ஒரு சாம்பிள் சர்வே தான். பட் ஆனால் இது வந்து பல்வேறு முறைகள் ஒரு குடும்பத்தில் போயிட்டு பல ஐட்டங்களை கணக்கு பண்ணி ஒரு ரொம்ப விரிவாக எடுக்கக்கூடிய ஒரு சர்வே. ஸோ இந்த என்எஸ்ஓன்னு சொல்லிட்டு நே நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன் எல்லாருமே சேர்ந்து அந்த முறைகளை வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதன்படி எடுக்கப்படுது.
இப்போ தமிழ்நாடு வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்க வந்து அதிகமாக ஒரு தனிநபருடைய எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது அதிகமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்கிறோம்.
ம்
இதன் மூலமாக ஒரு டேக்அவேனா என்ன, எதனால நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு?
கரெக்டு. இப்போ தமிழ்நாடு அதிகமாக செலவு பண்ணுறாங்கும் போது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வருமானம் அதிக அளவுக்கு கிடைக்கிது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அதை வந்து நம்ம நூறு சதவீதம் அதுக்காண்டி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் செழிப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம பேசின சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் ஒரு வேளை வந்துட்டு கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இந்த கணக்கீடு இந்த குறியீடுல நமக்கு தெரிய வராது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவுக்கு செலவு பண்ணும்போது இந்த பொருளாதாரத்தோடைய நிலை என்ன இருக்குது, இந்த பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடாக நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த அர்பன் ரூரல் டிவைடை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அதுக்கு நிறைய காரணங்களும் சொல்கிறாங்க.
ம்
இன்ஃபேக்ட் வந்து எஜுகேஷன் நல்லா இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது, நிறைய பேர் வந்து ஒயிட் கலர் ஜாப்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணி போகிறாங்க.
ம் ம் ம்
அதனால் வந்து வேலை வாய்ப்பு அப்படின்றது இன்றைக்கி ஒயிட் கலர் ஜாப்ஸும் ஆர்கனைஸ்டு செக்டருக்கு வந்து அதிகமாக இருக்குது, அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து அந்த ஏற்றத்தாழ்வு கம்மியாக இருக்குது அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிளைம் பண்ணுது.
ம் ம்
இதை எப்படி எக்ஸ்பர்ட்ஸ் பார்க்குறாங்க?
ஆமாம், அதாவது இந்த டிவைட் கம்மியாக இருக்கிறது ஓவராலாக நம்மளுடைய இந்த per capita consumption அதிகமாக இருக்குது, செலவீனம் அதிகமாக இருக்குது, இதெல்லாமே வச்சு நம்ம என்ன சொல்கிறா சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய வெல்ஃபேர் பாலிசிஸ், வெல்ஃபேர் மெஷர்ஸ் அது வந்து கணக்கிடப்படுது.
அந்த வெல்ஃபேர் மெஷர்ஸோட இம்பேக்ட் வந்து மக்களுக்கு கிடைக்கிது. இப்போ நல்ல ஒரு சுகாதாரம் கிடைச்சதுன்னா மக்களுடைய இந்த வாழ்க்கை தரம் உயரும் இல்லையா? அவங்க வந்து வேற ஒரு பெட்டரான விஷயத்துக்கு செலவு பண்ண முடியும். அதே மாதிரி நல்ல கல்வி கிடைச்சதுன்னா நல்ல வேலை கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவுக்கு இந்த அமைப்பு சார்ந்த தொழில்கள், அதாவது வேளாண்மை அந்த மாதிரியான தொழில்களை விட்டு அமைப்பு சார்ந்த ஒரு கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறது, ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்பு சார்ந்த தொழில்களுக்கு அதிக பேர் போனனால இந்த முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு நம்மள்கிட்ட சொல்கிறாங்க.
அதனால தான் இப்போ வட மாநிலத்திலேருந்து பார்த்தோம்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் வந்து லோ லெவல் ஜாப்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அவங்க ஒயிட் கலர் ஜாப்ஸ் இல்லை ஆர்கனைஸ்டு செக்டரை பார்க்க போயிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ம் தமிழ்நாட்டை மட்டும் தனியாக நம்ம பார்க்கும்போது இந்த இது புரியும். பட் மிச்ச ஸ்டேட்லேருந்து வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது அங்கேருந்து வரவங்க குறைவான ஊதியத்துக்கு வேலை பார்க்க தயாராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ஊதியம் அங்கே கிடைக்கலங்கிறது தான் விஷயம் இல்லையா? அப்போது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார வாய்ப்புகள் என்ன மாதிரி இருக்குது? பொருளாதார வாய்ப்புகள் இருந்தால் கூட பாப்புலேஷன் அதிக அளவுக்கு இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான பல்வேறு காரணிகள் இருக்குது. ஸோ நம்ம அந்த மைக்ரேஷன் பேட்டர்ன் நம்ம அதை இங்கே புரிஞ்சிக்க முடியாது. பட் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்துட்டு ஆர்கனைஸ்டு செக்டாருக்கு மூவ் ஆனனால, அதாவது மோர் ப்ரொடக்டிவ் செக்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பொருளாதார நிபுணர்கள். வேளாண்மையில் இருக்கும்போது நீங்கள் வேளாண்மை பண்ணலாம், என்னதான் நம்ம அதை வந்து உணவு கொடுக்கறது அப்படின்லாம் சொன்னாலுமே கூட அது மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு அந்த பொருளாதார பொருள் ஈட்டுறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதே மிச்ச துறை துறைகளுக்கு போகும்போது, தொழில்களுக்கு போகும்போது அந்த பொருள் ஈட்டல் வந்து அதிக அளவுக்கு இருக்குது. அதனால தான் moving away from the agriculture அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த சர்வேயை பொறுத்தவரையில் அதிகமான per capita expenditure அப்படின்றது தமிழ்நாடு தான் அப்படின்றது சொல்கிறோம். அது அர்பன் ரூரல் ரெண்டுலேயுமே இருக்குது அப்படின்னு.
ம்
எதில் மக்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டு மக்கள்?
ஸோ ஆமாம், அதாவது இந்த சர்வேயை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி வைஸாக டிவைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கேட்டகரியில் மக்கள் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரங்கள் நமக்கு தெரிய வரும். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெண்டு நான் வந்து பர்சனலாக என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லேயே வந்துட்டு பால், அரிசி, பருப்பு, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஆனால் மக்கள் அதிகமாக செலவு பண்ணுறது பார்த்திங்கன்னா பெவரேஜஸ் அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டு, அது வந்து உடலுக்கு அந்தளவுக்கு நல்லதில்லை அப்படின்ட்டு நமக்கு மருத்துவ ஆமாம் ஜங்க் ஃபுட், பட் அது ஒரு ப்ராட் கேட்டகரி.
ஜங்க் ஃபுட்டு.
ஸோ அந்த மாதிரியான ஜங்க் ஃபுட் கேட்டகரி தான் வந்து அதிக அளவுக்கு கன்சியூம் பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் இந்தியா லெவலில் இதுதான் நிலவரமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இது இதுலேயும் தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்குது ஆக்சுவலாக. இது ஒரு நல்ல ஒரு இண்டிகேட்டர் இல்லை, பட் ஸ்டில் இந்த ஜங்க் ஃபுட்டுக்கு வந்து ஃபுட் கேட்டகரியில் அதிக அளவுக்கு செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த நான் ஃபுட் கேட்டகரி இருக்குது. உணவு இல்லாத மற்ற பொருள்களுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறாங்க ஒவ்வொரு மாநிலத்தில். அதில் மெயினாக அந்த மேஜர் எயிட்டீன் ஸ்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு க்ளோதிங், பெட்டிங், ஃபுட்வேர் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒம்பது புள்ளி மூணு சதவீதம் செலவு பண்ணுறாங்க. அப்புறம் வந்து கன்வேயன்ஸு, இந்த ட்ராவல் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் அவங்களுடைய செலவில், மொத்த செலவில் பதினெட்டு சதவீதத்தை செலவு பண்ணுறாங்க. அதே போல் வந்துட்டு டியூரபிள் கூட்ஸு, இப்போ வந்து மிக்சி, கிரைண்டர் வாங்குறது, ஃப்ரிட்ஜு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்க்கு ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாங்க. கல்வி கல்வி பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாங்க. அண்டு ஃபியூவல் அண்ட் லைட், எரிபொருளுக்கு வந்துட்டு ஒரு ஒம்பது புள்ளி ரெண்டு சதவீதம் செலவு பண்ணுறாங்க. மெடிக்கல் அந்த தேவைகளுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் லெவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து மிச்ச என்டர்டெயின்மெண்ட்டு, மற்ற கேட்டகரி அதெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு இருபது பதினெட்டு இருபது சதவீதத்துக்கு மேலே போகுது. ஸோ இதெல்லாம் தான் மேஜர் கேட்டகரிஸ். இதில் வந்து மக்களுடைய செலவுகள் வந்துட்டு டியூரபிள் கூட்ஸ் ஒரு முக்கியமான ஒரு கேட்டகரியாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதுக்கு வந்து அதிக அளவுக்கு செலவு பண்ணுறாங்க மக்கள். அதாவது ஃபியூவல், லைட்டு, கரண்ட்டு சார்ஜு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அப்புறம் வந்து க்ளோதிங், உடைகளுக்கு, ஷூ அந்த மாதிரியான விஷயத்துக்கு அதிக அளவுக்கு செலவு பண்ணி.
இப்போ இது நேஷ்னல் லெவலில் பார்க்கும்போது நேஷ்னல் லெவல்லையும் இதே மாதிரியான எக்ஸ்பெண்டிச்சர்.
ஆமாம், நேஷ்னல் லெவலில் வந்துட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏறக்குறைய இருக்கும். இப்போ பார்த்தோங்கன்னா சில மாநிலங்களில் வந்துட்டு meat and fish, egg consumption அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில மாநிலங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ராஜஸ்தான் அந்த மாதிரியான மாநிலங்களில் வந்துட்டு காய்கறிகளுடைய நுகர்வு அதிக அளவுக்கு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலையுமே மீட் அண்ட் ஃபிஷ் ஈட்டிங் வந்து அதுவுமே இந்த ஃபுட் கேட்டகரியில் ஒரு முக்கியமான ஒரு அளவுக்கு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த டேட்டா நம்ம பேசும்பொழுது வந்து தமிழ்நாட்டில் கிராமங்களில் ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயாக இருக்குது எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது நம்ம சொல்கிறோம்.
ம்
அதே மாதிரி நகர்ப்புறங்களில் அர்பன் ஏரியாஸில் வந்து ரூபாய் ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பதாக இருக்குது அப்படின்றது சொல்கிறோம்.
ம்
இப்போ இந்த அர்பன் ரூரல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது இன்னுமே கூட அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்
இதை இன்னும் கம்மி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது?
ஆ இது இதை பற்றி நம்ம எக்ஸ்பர்ட்ஸ்ட்ட கமெண்ட்ஸ்லாம் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மெயினாக வந்து இன்னும் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்புகளை வந்து அதிக அளவுக்கு ஏற்படுத்துறது. இப்போ வந்து முக்கால்வாசி பேர் வந்துட்டு நகர்ப்புறங்களுக்கு வந்து தான் வேலை பார்க்கணும், இல்லைன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட். நீங்கள் சொன்னீங்க இல்லையா கிராமங்களில் அன்எம்ப்ளாய்மெண்ட், இந்த ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற ஒரு இஷ்யூவாக இருக்குது. அப்போ அங்கேயே லோக்கல்லேயே இப்போ ஒரு வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்துறது, சிறு தொழில்களுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்துறது, அது போல் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் ஒரு தரமான கல்வி கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்ய, இல்லை அங்கே ஆல்ரெடி கல்வி பயின்றவங்களுக்கு திறன் மேம்பாட்டை பயிற்சி அளிக்கிறது. அப்புறம் வேளாண் துறை, அதில் வந்துட்டு இப்போ நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த விவசாயிகளுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணி அந்த விளைபொருள்களுக்கு உரிய விலை கிடைக்கிறத வந்து ஒரு பாலிசி மெஷர்ஸ் மூலமாக உறுதி செய்கிறது. அங்கே வந்து ஒரு ஒரு தரமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது, அதாவது நல்ல சாலைகள் போடுறது, நல்ல குடிநீர் வசதி அமைப்பது, இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கறது மூலமாகவும் அவங்களுக்கு வந்துட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பது மூலமாகவும் இந்த அர்பன் ரூரல் கேப் வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த மேஜராக வந்து என்னென்ன எக்ஸ்பெண்டிச்சர் கேட்டகரியை வந்து இவங்க சர்வேயாக எடுக்கிறாங்க?
இந்த இந்த சர்வேல பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுட் ஐட்டம் அப்படிங் ஃபுட்டு நான் ஃபுட் அப்படி தான் ரெண்டு மேஜர் கேட்டகரி. அந்த நான் ஃபுட் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெஸ்ஸு, ஃபுட்வேர் அது ஒரு கேட்டகரியாக இருக்குது. அப்புறம் வந்து மக்கள் வந்து பயணத்துக்கு செலவு செய்யக்கூடியது கன்வீனியன்ஸ் ஒரு கேட்டகரியாக இருக்குது.
ட்ராவல்.
டியூரபிள் கூட்ஸ், இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் கூட்ஸு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்க்கு ஒரு கேட்டகரியாக இருக்குது. கல்வி செலவுகள் ஒரு கேட்டகரியாக இருக்குது. அப்புறம் எரிபொருள் செலவு அது ஒரு கேட்டகரியாக, எலக்ட்ரிசிட்டி அண்ட் பெட்ரோல் சார்ஜஸ் அது ஒரு கேட்டகரியாக இருக்குது. மெடிக்கல் சார்ஜஸ் இருக்குது. அப்புறம் வந்து பொழுதுபோக்கு மற்றும் மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது விஷயமா இருக்குது. ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து என்ன செலவு பண்ணுறாங்க, அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஃப்ரூட்ஸுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எக் ஃபிஷ் அண்ட் மீட் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அப்படி அதை தவிர்த்து பிவரேஜ் அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட், இதுதான் வந்து மேஜர் கேட்டகரிஸாக இந்த சர்வேல வந்து வச்சிருக்கு.
பட் ரீசெண்ட் டேஸாக நம்ம பார்த்தோம்னா பூம் ஆகக்கூடிய இண்டஸ்ட்ரின்னு பார்க்கும்போது எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி வந்து பூம் ஆகிட்டுருக்கு.
ம்
இந்த மாதிரி நிறைய என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியே கூட வந்து பூம் ஆகிட்டுருக்கு.
ம் ம்
ஸோ இப்போ இந்த டேட்டாவை நம்ம எந்த அளவுக்கு ஒரு அத்தன்டிகேஷனாக எடுத்துக்கலாம் அப்படின்ற கேள்வியும் கூட வருது.
இல்லை, இந்த டேட்டா வச்சு நம்ம வந்து துறை சார்ந்த ஒரு வளர்ச்சியை வந்து நம்ம அளவிடுறதுக்கு ஒரு சரியான டேட்டாவாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போது நிறைய இண்டஸ்ட்ரி சர்வேஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீல்சன் ஐக்யூ அந்த மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருக்காங்க, டேட்டா இன்டெலிஜென்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த துறையில் மக்கள் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இந்த துறையில் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு நாடு முழுவதும் வந்துட்டு தகவல்களை திரட்டுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி பிஸ்னஸ்லாம் டிசிஷன் எடுக்கிறது, எவ்வளோ செல் பண்ணலாம், எவ்வளோ வேலை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுவாங்க. பட் இந்த டேட்டா ப்ரைமரிலி அது வந்து அரசாங்கத்தோடைய பாலிசி மெஷர்ஸ்க்கு மெயினாக வந்து இன்ஃப்ளேஷன் அந்த நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணுறது, இந்த மாதம் மாதம் வந்துட்டு நுகர்வு விலை ப பணவிலை பணவீக்க குறியீடுன்னு ஒன்று இருக்குது, சிபிஐ கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். அது தவிர்த்து வந்துட்டு இந்த மாதிரியான குறியீடுகளுக்கு வந்துட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த தகவல்களை எடுத்துப்பாங்க. அது ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் சில இடங்களில் இதை வச்சு பாவர்ட்டி எஸ்டிமேஷன்ஸ், அதாவது வறுமை எந்த அளவுக்கு இருக்குது, இந்த எஸ்டிமேஷன்ஸை வச்சு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, தேசிய அளவில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி கடைசியாக எடுத்த சர்வே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு, இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுக்கான எடுக்கப்பட்ட சர்வே. இந்த இரண்டு சர்வேக்கு நடுவில் வந்துட்டு நாட்டில் இருக்கக்கூடிய
ஸோ டென் இயர்ஸ் கேப் இருக்குது.
ஆமாம் டென் இயர்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு அதுக்கு முன்னாடி வருஷங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிஃபார்மாக தான் இல்லை, கொஞ்சம் வருஷங்கள் மாறி மாறி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த கடைசி டேட்டாக்கும் இந்த டேட்டாக்கும் ஒரு விஷயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாவர்ட்டி லெவல் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இருபத்தி மூணு சதவீதம் அந்த ரேஞ்சிலேருந்து இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டுலேருந்து இப்போது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பத்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு கணக்கீடில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு முறைப்படி கணக்கீடு பார்த்தா பாவர்ட்டி வந்து மூணு சதவீதம் கூட குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த கணக்கீடுகளில் வந்து நிறையா பொருளா பொருளாதார நிபுணர்களும் இந்த ஸ்டாட்டிஷி ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த நம்பர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இதை வச்சு நம்ம வந்து பாவர்ட்டி குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான கிளைம்ஸ்க்கு வந்து போகிறது சரியாக இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. பட் இதை வந்து நம்ம ஒரு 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 அளவுகோலாக வச்சுக்கலாம். நுகர்வுங்கிறது எப்போவுமே ஒரு ஒரு குறியீடாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குறியீடாக நம்ம பார்க்கலாம்.
தனிநபர் செலவினத்துடைய இந்த தகவல் அப்படின்றது பெரிய நிறுவனங்களுக்கு பயன்படும்.
ம்
குறிப்பாக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணலாம், நுகர்வோருடைய அப்ரோச் என்ன இருக்குது, எதுக்கு அதிகமாக செலவு பண்ணுறாங்க அப்படின்ற அந்த கால்குலேஷனை அவங்க இன்னும் பெட்டராக தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது.
ம் ம் ம்
ஸோ நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம். Thank you brother.
Thank you so much.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.